ஏழுமலையானின் ஏழு வித சிறப்புகள். திருப்பதி திருமலையில் வீற்றிருக்கும் வெங்கடாஜலபதியை தரிசிக்க செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை ஏராளம். திருப்பதி சென்றால் தங்கள் வாழ்வில் திருப்பம் ஏற்படும் என்று கருத்தும் மக்கள் அங்கு சென்று வழிபாட்டை செய்கிறார்கள். இந்த திருப்பதியின் திருமலை ஏழாக அமைந்த சில குறிப்புகளை இப்போ பார்ப்போம். ஏழு மலைகள். திருவெங்கடவன் என்று அழைக்கப்படும் வெங்கடாஜலபதி சப்தகிரி என்று அழைக்கப்படும் ஏழு மலைகளின் மீது கோவில் கொண்டிருக்கிறார். அந்த ஏழு மலையின் பெயர் கருடாத்திரி, இவ்ருபபாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, சேஷாத்ரி, வெங்கடாத்ரி, நாராயணாத்ரி ஆகியவையாகும். ஏழு நாமங்கள். பெயரற்ற பரம்பொருளாகவும் அடியார்களால் பல்வேறு நாமங்களால் அழைக்கப்படுபவராகவும் இருப்பவர் திருமலைவாசன். ஆனாலும் அவருக்கு முக்கியமான ஏழு பெயர்கள் இருக்கின்றன. அவை ஏழுமலையான், திருவெங்கடமுடையான், திருவெங்கடநாதன், வெங்கடேசன், வெங்கடேஸ்வரன், சீனிவாசன், பாலாஜி ஆகியவையாகும். ஏழு தீர்த்தங்கள். திருப்பதியில் உள்ள முக்கியத்துவம் பெற்ற தீர்த்தங்களில் 108 இருந்தாலும் அவற்றில் குறிப்பிடத்தக்கவையாக ஏழு தீர்த்தங்கள் உள்ளன. அவை குமார தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், ராமகிருஷ்ண தீர்த்தம், ஆகாச கங்கை, பாண்டு தீர்த்தம், பாப விநாச தீர்த்தம், சுவாமி புஷ்கரணி என்பவையாகும். ஏழு தலை ஆதிசேஷன். 1000 தலை கொண்ட ஆதிசேஷனது ஏழு தலைகள் தான் திருப்பதியின் ஏழுமலையானாக விளங்கி வருவதாக ஐதீகம். இங்கு நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் கொடியேற்றத்திற்கு பிறகு வெங்கடவன் பெரிய சேஷ வாகனம் என்ற ஏழு தலை நாக வாகனத்தில் திருவீதி உலா வருவது வழக்கம். ஏழு கலச ராஜகோபுரம். திருவெங்கடவன் சந்நிதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள ராஜகோபுரத்திற்கு சப்த லோகங்களுடன் தொடர்பு கொள்வது போல ஏழு கலசங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏழு முக்கிய இடங்கள். கோவிந்தராஜர் சந்நிதி, பூவராக சந்நிதி, பூவராக சுவாமி சன்னதி, திருச்சானூர் கோவில், ஸ்ரீபேடி ஆஞ்சநேயர் கோவில், ஸ்ரீவாரி சிகா தரிசனம், சீலா தோரண பாறைகள், ஸ்ரீவாரி பாதாள மண்டப கோவில் ஆகியவை திருப்பதியில் நாம் அவசியம் தரிசிக்க வேண்டிய இடங்களாக விளங்குகின்றது. ஏழு மகிமைகள். திருமலைவாசனின் பெருமைக்கு அணிகலனாக ஏழு மகிமைகள் உள்ளன. அவை சீனிவாச மகிமை, சேஸ்திர மகிமை, தீர்த்த மகிமை, பக்தர்கள் மகிமை, கோவிந்த நாமத்தின் மகிமை, பகுலாதேவியின் மகிமை, பத்மாதேவியின் மகிமை ஆகியவை ஆகும்.